Hi friends, welcome to Yaksha channel. இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ஃபங்க்ஷன் கிளம்பிட்டுருக்கோம். ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்து பழனிக்கு போகிறோம். நாளைக்கு தம்பிக்கு மொட்டை அடிக்க போகிறாங்க. நான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் மண்டபத்துக்கு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்ருக்கோம். ஊருக்கு கிளம்புறோம். சீக்கிரமாக கிளம்பிட்டோம். நாங்கள் நேற்றுக்கு நைட்டே பழனி வந்துட்டோம். லேட் ஆயிடுச்சு, வரவே லேட் ஆயிடுச்சு, டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் டயர்டில் தூங்கிட்டோம். இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு போகிறோம்.
வாங்க போகலாம்.
அப்புக்கு மொட்டை அடிக்க
வாங்க கோயிலுக்கு போகலாம்.
ஹாய்.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பழனியில் வந்து மாரியம்மன் சாட்டை, அதுக்கு தான் நாங்கள் சாமி கும்பிட்ருக்கோம். அதுதான் இது.
அது என்னன்னு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மாவிளக்கு, இது வந்து பானகம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பழனியில் மாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். எவ்வளோ கூட்டம் பாருங்க, சரியான கூட்டமாக இருந்துச்சு. இதுதான் அங்கே இருக்கிற கம்பம். அங்கே கம்பத்துக்கு பால், தயிர் எல்லாமே, மஞ்சள் தண்ணி எல்லாமே ஊற்றுறாங்க.
அப்புக்கு மொட்டை அடிக்க வந்தோம். இப்போ அப்புக்கு மொட்டை அடிச்சிட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க, தம்பிக்கு மொட்டை அடிக்கிறாங்கன்னு யாக்ஷா அப்படி அழுகிறா, முடியெல்லாம் போச்சுன்ட்டு நினச்சிட்டு.
அங்கே பூவோடு எடுக்கிறவங்கெல்லாம் இங்கே கடைசியாக இங்கே வந்து இந்த தெப்ப குளத்தில் தான் விடுறாங்க. பகல் பூரா பூவோடு எடுக்கிறாங்க. கடைசியில் இந்த தெப்ப குளத்தை எல்லாமே க்ளீன் பண்ணிடுவாங்க.
நான் போன வருஷம் தான் வந்து பார்த்தேன்.
அப்படியா?
டான்ஸ் கிளாஸ் போனேன்.
சுத்தம் பண்ணிடுவாங்க.
சும்மா லைட்டா போட்ட அப்பா போடுறாங்களே அந்த மாதிரி போடு. ஆ.
இங்கே பாருங்க, ஆணி செருப்பு போட்டு நடந்துட்டுருக்காங்க. இதெல்லாம் வேண்டிட்டு படுறது. உள்ளேயே அங்க பிரதர்ஷனமும் பண்ணாங்க. இது அங்கே இருக்கிற கொடிமரம்.
அப்புக்கு மொட்டை அடிச்சுட்டு வந் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அம்மா ஆரத்தி எடுக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வண்டிக்கோமாளி வேஷம் பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஒன்று இப்போ போயிடுச்சு, அடுத்து வரும்போது நாங்கள் காட்டுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து வேஷம் போட்டுட்டு வண்டி கட்டிட்டு வருவாங்க. அங்கே பாருங்க, வண்டிக்கு முன்னாடி பட்டர்ஃப்ளை வேஷம் போட்டுட்டு நாலு பேர் வந்துட்டுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இப்போ ஃபஸ்ட்டு வந்த பட்டர்ஃப்ளையே லாஸ்ட் வந்த பட்டர்ஃப்ளையே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எந்த பட்டர்ஃப்ளை பிடிச்சிருந்தது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இப்போ அனுமார் வந்துட்டுருக்காரு பாருங்க. இது அயோத்தியில் இருக்க ராமர் கோவில். அடுத்ததாக சவுண்டம்மன் தான் வந்துட்டுருக்காங்க. முன்னாடி பாருங்க, நாலு சிங்கம் இருக்கு. இங்கே பாருங்க, சிங்கம் கர்ஜிக்குது. சாமியை மேலே தூக்கி வச்சிருந்தாங்க. இப்போ அப்படியே மெதுவாக அப்படியே கீழே இறங்கும் பாருங்க. இது அடுத்த வண்டி, பழனி மாரியம்மன் கோவில் செட்டப்பில் வந்த வண்டி. முன்னாடி பாருங்க, அது கம்பம் போட்டிருக்காங்க. வண்டியில் சாமி உட்காந்துருக்காங்க.
இது அடுத்தது காந்தாரா வண்டி. அந்த வண்டியில் முன்னாடி லைட்டிங்ஸ் வந்து போயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் அந்த காந்தாரா அவர் உக்காந்துட்டாரு. அது வரைக்கும் நின்றுட்டு வந்தார், அப்புறம் உட்காந்துட்டாரு. இது மயான கொள்ளைக்கு போவாங்க இல்லையா, அந்த வேஷம் போட்டுட்டு வந்திருக்காரு. இது லக்ஷ்மி லக்ஷ்மி தேவி தாமரையில் உட்காந்துருக்காங்க பாருங்க.
ஹாய் காய்ஸ், இப்போ நாங்கள் மலைக்கு போகிறோம்.
பழனி மலைக்கு போயிட்டு இருக்கோம், அங்கே போய் பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, வீட்டிலேருந்து பார்த்தாலே பழனி மலை தெரியுது. இங்கே சரியான கூட்டம் பழனியில் மலைக்கு போகிறதுக்கு. அதனால் யானை பாதை வழியாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து வள்ளி சொன்ன அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் அப்புறம் மேலே மறுபடியும் நடக்க ஆரம்பித்தோம். இங்கே மேலே மலைக்கு வந்துட்டோம். சரியான கூட்டமாக இருந்தது. அது சனிக்கிழமை அதுவுமா ரொம்ப கூட்டம். நாங்கள் போகிறப்ப தான் தங்கத்தேர் வந்து வெளியில் வந்திருந்தது. பாருங்கள், தங்கத்தேர் போயிட்டுருக்கு. அது பின்னாடி எவ்வளோ கூட்டம் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், சாமி பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மலையில சரியான கூட்டம், இடிச்சுட்டு இடிச்சுட்டு போனாங்க.
சாமியை முன்னாடி நின்று தரிசனம் பண்ணோம். அடுத்தது இது தங்க கோபுரம். அடுத்தது போகர் சந்நிதி போயிட்டுருக்கோம். அங்கேயும் சரியான கூட்டம். அது க்ளோஸ் பண்ணுற டைம் ஆயிடுச்சு. அதனால் நிறைய பேரை உள்ளே விடவே இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மலைக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போக போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், மலையில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Yaksha channel subscribe பண்ணிடுங்க, பெல் பட்டனே கிளிக் பண்ணிடுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.